வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சஜித் தரப்பு முக்கியஸ்தர்கள் மூவர் கட்சியை விட்டு வெளியேற தீர்மானம். இலங்கை குறித்து மூடிஸ் வெளியிட்ட அறிக்கை. அனுரவின் செயலால் ஓய்வூதியத்தை இழந்த பெருமளவு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் விவகாரம் மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணை. இரண்டாம் விருப்பு தெரிவின் குழப்ப நிலை ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு குழு கருத்து. கண் பார்வையை இழக்கும் குழந்தைகள் ஆய்வில் வெளியான தகவல். மகாவலி கங்கையில் நீராடச் சென்ற இளைஞர்களில் இருவர் உயிரிழப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட Sun Travels and Tours.
Sajith Premadasa தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் மூவர் கட்சியை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளனர்.
முக்கியமான மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களே இவ்வாறு கட்சியை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளனர். இந்த மூவரும் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போதும் ரணிலுடன் இணைந்து செயல்படுவது குறித்து தொடர்ச்சியாக பேசியவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலின் பின்னரும் இந்த யோசனையை முன்வைத்த மூவருக்கு எதிராகவும் எழுந்த கடுமையான விமர்சனங்களை தொடர்ந்து அவர்கள் அதிருப்தி அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. எதிர்வரும் பொது தேர்தலின் போது கட்சியின் சார்பில் போட்டியிடுவதற்கு கூட வேட்பு மனு வழங்கக்கூடாது என இந்த மூவருக்கு எதிராகவும் கட்சியின் சிலர் எதிர்ப்பு வெளியிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றம் நாட்டின் சீர்திருத்த நடவடிக்கைகளின் போக்கை கணிசமான அளவில் மாற்றாது என்று சர்வதேச முதலீடு மற்றும் கடன் தர நிர்ணய சேவையான மூடிஸ் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் உருவாகியுள்ள புதிய சூழல் குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டு மோடிஸ் இதனை குறிப்பிட்டுள்ளது. ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட கடன் மறுசீரமைப்பு செயல்முறை மற்றும் கட்டமைப்பு மாற்றங்கள் உள்ளிட்ட பெரிய பொருளாதார கொள்கைகள் பெரிதாக மாறாது என்று அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சில கொள்கை முன்னுரிமைகளை மீட்டமைக்கும் போது நிதி ஸ்திரத்தன்மையை பராமரிப்பது சவாலானதாக இருக்கலாம் என்று நிறுவனம் சுட்டிக்காட்டுகிறது. இது மேலும் அதிக கடன் அபாய வகைப்பாடுகளுக்கு வழிவகுக்கும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்டு பார்லிமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பொருளாதார மாற்ற சட்டத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்தின் பொருளாதார மற்றும் நிதி சீர்திருத்த இலக்குகளை புதிய சட்டம் அல்லது திருத்தம் மூலம் மாற்ற முடியாது என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆட்சேபனை இல்லை எனவும் மோடிஸ் தெரிவித்துள்ளது.
காலிமுகத்திடலில் கைவிடப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்த கருத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம கண்டனம் தெரிவித்துள்ளார்.
இந்த வாகனங்கள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களால் பயன்படுத்தப்பட்டவை என தெளிவுபடுத்தினார். இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் அரச வாகனங்களை தவறாக பயன்படுத்தவில்லை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் தமது உத்தியோகபூர்வ வாகனங்களை ஏற்கனவே கையளித்துள்ளதாகவும் அவை தற்போது காலி முகத்திடலில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு வருவதற்கு முன் கேலி செய்வது ஏற்கத்தக்கது, ஆனால் பதவியேற்ற பிறகு அவ்வாறு செய்வதை ஏற்க முடியாது என்று திலும் அமுனுகம குறிப்பிட்டுள்ளார். மேலும் வாகனங்கள் திருடப்பட்டால் அது முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக கருதப்படும் என்றும் அது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் வாகனங்களை பயன்படுத்தாமல் நடந்து சென்று வேலை செய்ய உத்தேசித்துள்ளதாகவும் தமது விருப்பத்திற்கேற்ப அதனை செய்வதற்கு சுதந்திரம் இருப்பதாகவும் அமுனுகம சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் கடந்த அரசாங்கங்களின் போது பொதுமக்களிடம் அவ்வாறான எதிர்பார்ப்புகள் இருக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வமாக வாகனங்கள் கையளிக்கப்பட்டதன் பின்னர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆட்சியில் இல்லை என்பதற்காக அவற்றை காட்சிப்படுத்துவது நியாயமற்றது என அவர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக செயல்பட்டு சுமார் 85 புதியவர்கள் ஓய்வூதியம் பெறும் உரிமையை இழந்துள்ளனர்.
நாடாளுமன்றத்தில் 5 ஆண்டுகளை நிறைவு செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வாழ்நாள் முழுவதும் மாதாந்தம் 45,000 ரூபாவை ஓய்வூதியமாக பெறுவர். எனினும் அடுத்த வருட ஆரம்பத்தில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட வேண்டிய போதிலும் முன்கூட்டியே அது கலைக்கப்பட்டதால் குறித்த உறுப்பினர்கள் அந்த சிறப்புரிமையை இழப்பார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. 2 முறை நாடாளுமன்ற பதவிக்காலத்தை நிறைவு செய்யும் உறுப்பினர்கள் 55,000 ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும். 9வது நாடாளுமன்றம் 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி அன்று தொடங்கியது. அதற்கமைய நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்துடன் முடிவடையவிருந்தது. அந்த சம்பளத்துடன் நாடாளுமன்ற கூட்டங்களில் கலந்து கொள்வதற்கு ஒரு நாளுக்கு வருகை சம்பளம் 2,500 ரூபாயும், நாடாளுமன்றம் கூடாத நாட்களில் குழு கூட்டங்களில் பங்கேற்பதற்கு 2,500 ரூபாவும் வழங்கப்பட்டுள்ளது. சாதாரணமாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் மாதாந்த சம்பளம் 54,385 ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது.
பொதுத் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஐக்கிய தேசிய கட்சி ஜானை சின்னத்திற்கு பதிலாக பொது சின்னமொன்றில் போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு பொது தேர்தல் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டார். அதே அடிப்படையில் எதிர்வரும் பொது தேர்தலிலும் யானை சின்னத்துக்கு பதில் வேறொரு சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி பரிசீலனை செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெரும்பாலும் அன்ன சின்னத்திலேயே இம்முறை ஐக்கிய தேசிய கட்சி களமிறங்கும் சாத்தியம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கடந்த 2010, 2015 மற்றும் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல்களின் போது ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவளித்த வேட்பாளர்கள் அன்ன சின்னத்தில் போட்டியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்கு எண்ணிக்கைக்கு முன்னதாக உரிய முறையில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தால் பொதுமக்கள் மத்தியில் நிலவிய குழப்ப நிலையை தவிர்த்து இருக்கலாம் என்று ஜனாதிபதி தேர்தல் கண்காணிப்பு குழு ஒன்று தெரிவித்துள்ளது.
அமைதியான, வெளிப்படையான மற்றும் நம்பகமான ஜனாதிபதி தேர்தலை நடத்தியதற்காக இலங்கை தேர்தல் ஆணையகம் மற்றும் அதன் வாக்குச்சாவடி பணியாளர்களை பாராட்டிய சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர் அமைப்பு இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலின் விருப்பு வாக்குகள் காரணமாக இரண்டாவது முறை எண்ணப்பட்டமை இதுவே முதல் முறை என்றும் எனவேதான் குறித்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. முன்னதாக விருப்பு தெரிவு எண்ணலின் போது தமது கட்சி முகவர்கள் பிரசன்னமாக இருக்கவில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தி முறையிட்டிருந்தமை தொடர்பிலேயே இந்த கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் இதற்கு தேர்தல்கள் ஆணையகம் பதிலையும் வழங்கியிருந்தது.
நடைபெற்று முடிந்த புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் இடம்பெற்ற கேள்விகளுக்கு இணையாக அனுமானங்களின் அடிப்படையிலான கேள்விகள் அடங்கிய வினாத்தாள் வெளியானமை தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
குறித்த ஆணைக்குழுவின் தலைவர் நிமல் புஞ்சிகேவா இதனை தெரிவித்துள்ளார். இதற்கமைய கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் திணைக்களத்தின் பிரதானிகள் இன்றைய தினம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் கல்வி அமைச்சு என்பன ஏற்கனவே விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. இந்த நிலையில் பரீட்சைக்கு தோற்றியுள்ள மாணவர்களின் அடிப்படை உரிமைகள் தொடர்பில் தமது தரப்பு மிகுந்த அவதானம் செலுத்தவுள்ளது. அத்துடன் ஏற்கனவே இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெற்றுள்ள நிலையில் அதனை தடுப்பதற்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் மற்றும் தற்போதைய பிரச்சினைக்குரிய தீர்வு உள்ளிட்ட விடயங்கள் குறித்து இன்றைய தினம் கலந்துரையாடப்பட உள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் நிமல் புஞ்சிகேவா குறிப்பிட்டுள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என் ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி வேந்தன், தமிழ் ஈழ விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன், ஊடக பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் க துளசி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
தங்க முலாம் பூசப்பட்டு மற்றும் போலி நகைகளை அடகு வைத்து பணத்தை எடுத்த பெண் ஹட்டன் நீதிவான் எம் பருக்தீனின் உத்தரவின் பேரில் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
ஹட்டன் போலீசாரினால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட குறித்த பெண் ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் நேற்றைய தினம் ஆஜர்படுத்தப்பட்டார். வட்டவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வேலிஉயா தோட்டத்தில் வசிக்கும் 48 வயதுடைய தாயே விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இவர் 3 பிள்ளைகளின் தாயாவார். கொழும்பு பகுதியில் பணிபுரியும் சந்தேகத்திற்கிடமான பெண் போலியான தங்க முலாம் பூசப்பட்ட சிறிய மோதிரங்கள், பஞ்சாயுதங்கள், காதணிகள் போன்றவற்றை பிரதான நகரங்களில் உள்ள அடமான மையங்கள், பொது மற்றும் தனியார் வங்கிகளுக்கு கொண்டு சென்று அடமானமாக பணம் பெற்று வந்துள்ளார். அடகு எடுத்துச் செல்லும் தங்க நகைகளை ஆய்வு செய்யும் இயந்திரங்களில் கூட சிக்காத வகையில் இந்த போலி நகைகள் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் இவ்வாறு தயார் செய்யப்பட்ட சில போலி மோதிரங்களை பெண் அடகு வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவை தொடர்பில் அடகு நிலைய உரிமையாளர் ஹட்டன் போலீஸ் நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் ஹட்டனில் நேற்றைய தினம் குறித்த அடகு கடையில் வைத்து சந்தேக நபரான குறித்த பெண்ணை ஹட்டன் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்தனர். அவரிடமிருந்து பல போலி மோதிரங்களை கண்டுபிடித்துள்ளனர். சந்தேகத்துக்குரிய பெண் நீண்ட காலமாக இந்த மோசடியை வெற்றிகரமாக மேற்கொண்டு வருவதாகவும் இது தொடர்பில் ஹட்டன் போலீசாருக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேகத்துக்கிடமான பெண் நீண்ட காலமாக இந்த முறைகேடான நடவடிக்கைகளை மேற்கொண்டு பெருமளவு பணம் சம்பாதித்துள்ளதாகவும் சந்தேக நபர் ஹட்டன் நகரில் இவ்வாறு தங்க நகைகளை அடகு வைத்துள்ளதாகவும் ஹட்டன் தலைமையக பிரதான போலீஸ் பரிசோதகர் ரஞ்சித் ஜெயசேன தெரிவித்துள்ளார்.
உலகில் வாழும் குழந்தைகளில் சராசரியாக 3 குழந்தைகளில் ஒருவருக்கு கண் பார்வை பிரச்சினை உள்ளதாக ஆய்வு ஒன்றில் தெரியவந்துள்ளது.
உலகெங்கிலும் உள்ள குழந்தைகளின் கண் பார்வை படிப்படியாக மோசமடைந்து வருவதாகவும் ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. கோவிட் காலத்தில் அதிகமான குழந்தைகள் கையடக்க தொலைபேசி திரைகளை பார்க்க பழகியமையே இதற்கு முக்கிய காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் கிட்ட பார்வை அல்லது தூர பார்வை என்பது வளர்ந்து வரும் நாடுகளில் பிரச்சனையாக மாறியுள்ளதாகவும் இது 2050ஆம் ஆண்டில் மில்லியன் கணக்கான குழந்தைகளை பாதிக்கும் எனவும் ஆய்வு எச்சரிக்கிறது. ஜப்பானில் 85%, தென்கொரியாவில் 73% மற்றும் ரஷ்யாவில் 40% குழந்தைகள் கிட்ட பார்வை குறைபாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என கண்டறியப்பட்டுள்ளது.
வத்தேகம சிறிமல் வத்து பிரதேசத்தில் மகாபலி கங்கையில் நீராட சென்று 5 இளைஞர்களில் இருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளனர்.
குறித்த இளைஞர்கள் நேற்றைய தினம் நீராடி கொண்டிருந்த போது 3 இளைஞர்கள் நீரில் மூழ்கி அடித்துச் செல்லப்பட்டுள்ளனர். இதில் ஒருவர் காப்பாற்றப்பட்டு சிகிச்சைக்காக கண்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வத்தேகம பிரதேசத்தில் வசிக்கும் 19 வயது மற்றும் 22 வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். காணாமல் போன இரு இளைஞர்களை தேடும் பணியை போலீசார் மற்றும் கடற்படையினர் இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர். இந்த இளைஞர்கள் ஒருவரின் தாயார் வெளிநாட்டிலிருந்து கடந்த தினம் இலங்கை திரும்பியதாகவும் அவர் கொண்டு வந்த வெளிநாட்டு மதுபான போத்தலை குடித்துவிட்டு ஆற்றில் குதித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜாலில் மோட்டார் சைக்கிள் வேனுடன் மோதியதில் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார்.
முதலாம் வட்டாரம் புங்குடுதீவு பகுதியைச் சேர்ந்த லட்சுமிகாந்தன் தனஞ்சயன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் கடந்த 15ஆம் தேதி யாழ்ப்பாணம் பண்ணை வீதியால் சென்று கொண்டிருந்த வேளை வீதியால் சென்ற வேன் மீது இவரது மோட்டார் சைக்கிள் கைப்பிடி தட்டப்பட்டது. இந்த நிலையில் அவர் கீழே விழுந்து மயங்கியுள்ளார். அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்றிரவு 10 மணியளவில் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
சந்தையில் முட்டையின் விலை வீழ்ச்சியுடன் ஒப்பிடுகையில் முட்டை தொடர்பான பேக்கரி பொருட்களின் விலையும் குறைய வேண்டும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
கடந்த காலங்களில் சந்தையில் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்ட முட்டை ஒன்றின் விலை தற்போது 28 முதல் 35 ரூபாய் வரை உள்ளதாக அதன் தலைவர் துசித இந்திரஜித் உடுவர தெரிவித்தார். அதன்படி அதன் அனுகூலத்தை நுகர்வோருக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.